ஐக்கிய நாடுகள் சபையில் பலசீனம் திட்டத்தை முறியடித்த அமெரிக்கா. பதிலடி கொடுக்கும் திட்டமில்லை, பதுங்கி தாக்கும் உத்தியை கையாளுகிறதா ஈரான்? மாலத்தீவு முன்னாள் அதிபரின் பதினோரு ஆண்டு கால சிறை தண்டனை ரத்து, மறு விசாரணைக்கு உத்தரவு. பாகிஸ்தானில் ஜப்பானியர்களை குறிவைத்து தற்கொலை தாக்குதல். கச்சதீவை பெற்றுக்கொள்ள இந்தியா சர்வதேச நீதிமன்றத்தை நாடும், மோடியின் கருத்துக்கு இலங்கையின் பதிலடி. இந்தியாவை மாபெரும் உலக சக்தியாக மாற்றுவதற்கான தேர்தல் இது, பிரதமர் மோடி. மணிப்பூரில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவு. ஆயுதங்களுடன் வாக்குச்சாவடிக்குள் புகுந்த கும்பல், துப்பாக்கிச் சூடு. உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள், விஜய் வேண்டுகோள். ஜனநாயக கடமை ஆற்றிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். திமுக வெற்றி பெறும் என்பதே தமிழக வாக்காளர்களின் மனநிலை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். சிரியாவில் துப்பாக்கிச் சூடு, அரசின் ஆதரவு படையில் இருபத்தி இரண்டு பேர் பலி. சிரியாவில் துப்பாக்கிச் சூடு, அரசின் ஆதரவு படையில் இருபத்தி இரண்டு பேர் பலி. சிரியாவில் குட்ஸ் படைப்பிரிவைச் சேர்ந்த வீரர்கள் பேருந்தில் செல்லும்போது அந்த பேருந்து மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியமையில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவமானது I S பயங்கரவாதிகள் ஆதிக்கம் செலுத்தும் பகுதியான சுக்னா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த குட்ஸ் படைப்பிரிவைச் சேர்ந்தவர்கள் அரசுக்கு ஆதரவாகவும் மற்றும் சிரியாவில் ரஷ்யா ஆதரவு பெற்ற பலஸ்தீனத்தைச் சேர்ந்த சண்டையிடுபவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு I S பயங்கரவாதிகள் பொறுப்பேற்காவிட்டாலும் மனித உரிமைகளுக்கான சிரியா கண்காணிப்பகம் இந்த தாக்குதலுக்கு பின் I S உள்ளதாக தெரிவித்துள்ளது. பதிமூன்று வருட உள்நாட்டு சண்டையில் குட்ஸ் படைப்பிரிவினர் சிரியா அரசாங்கத்துக்கு ஆதரவாக சண்டையிட்டு வருகிறது. இந்த உள்நாட்டு சண்டையில் சுமார் ஐந்து லட்சம் மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். உள்நாட்டு சண்டைக்கு முன்னதாக இருந்த இருபத்தி மூன்று மில்லியன் மக்களில் பாதிக்கு மேற்பட்டோர் தங்களது சொந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். குட்ஸ் படை பிரிவு பலஸ்தீனத்தின் இஸ்லாமிக் ஜிஹாத் குழுவில் உள்ள நிலையில் அதிலிருந்து சிரியாவில் செயல்பட்டு வரும் குட்ஸ் படைப்பிரிவு மாறுபட்டது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் I S படைகள் தோற்கடிக்கப்பட்ட போதிலும் I S sleeper செல்ஸ்கள், சிரியா அரசாங்க படைகள், அமெரிக்க ஆதரவு படைகள், குர்திஸ் தலைமையிலான சிரியா ஜனநாயக படைகள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திமுக வெற்றி பெறும் என்பதே தமிழக வாக்காளர்களின் மனநிலை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், பொதுமக்கள் என அனைவரும் காலையிலிருந்தே தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடிக்கு தனது மனைவியுடன் சென்று பொதுமக்களுடன் வரிசையில் காத்திருந்து தனது வாக்கை பதிவு செய்திருக்கிறார். அதன் பின்னர் பேசிய அவர், தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் பிரச்சாரத்துக்காக சென்றுள்ளேன். தேர்தலில் திமுக மற்றும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பதே தமிழக வாக்காளர்களின் மனநிலையாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மாலைதீவு முன்னாள் அதிபரின் பதினோரு ஆண்டு கால சிறை தண்டனை ரத்து, மறுவிசாரணைக்கு உத்தரவு. மாலைதீவின் முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமீன் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு தீவை குத்தகைக்கு விட்டு பணம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டில் அந்த நாட்டின் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருந்தது. தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அப்துல்லா யாமீன் வீட்டுச் சிறைக்கு மாற்றப்பட்டார். இதனிடையே தனக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை எதிர்த்து அப்துல்லா யாமீன் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அப்துல்லா யாமீனுக்கு விதிக்கப்பட்ட பதினோரு ஆண்டு கால சிறை தண்டனையை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட விசாரணை நியாயமான முறையில் நடைபெறவில்லை என்றும் இந்த வழக்கில் மறு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் மறு விசாரணைக்கு குறித்த தேதிகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. மாலைதீவில் அடுத்த இரண்டு நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அப்துல்லா யாமீன் விடுதலை அந்த நாட்டின் அதிபர் முகமது மொய்சுவின் கட்சிக்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முகமது மொய்சுவும் அப்துல்லா யாமீனும் நீண்ட காலமாக கூட்டணியில் இருந்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையில் பலசீனம் திட்டத்தை முறியடித்த அமெரிக்கா. ஐக்கிய நாடுகள் சபையில் பலசீனத்தை உறுப்பினராக்கும் தீர்மானத்தை அமெரிக்கா தடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நடைபெற்று வருகிறது. இதில் காசாவில் முப்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகி உள்ளதுடன் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறு குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பொது சபையில் பலஸ்தீனத்தை முழு உறுப்பினராக அனுமதிக்க வேண்டும் என்ற முயற்சியை பலஸ்தீனம் மேற்கொண்டு வருகிறது. இதை பரிந்துரைக்கும் வரைவு தீர்மானத்தின் மீது பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் வாக்கெடுப்பு நடைபெற்றுள்ளது. தீர்மானத்துக்கு ஆதரவாக பன்னிரண்டு வாக்குகள் பதிவான நிலையில் சுவிட்சர்லாந்து மற்றும் இங்கிலாந்து வாக்களிக்கவில்லை. இந்த தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி முறியடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தற்போது பலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடாக காணப்படுகின்றது.
மேலும் ஐக்கிய நாடுகளின் நடவடிக்கைகளில் பலஸ்தீனம் பங்கேற்க முடியும், ஆனால் தீர்மானங்களில் வாக்களிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை மாபெரும் உலக சக்தியாக மாற்றுவதற்கான தேர்தல் இது, பிரதமர் மோடி. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் இன்று தொடங்கியிருக்கிறது. இன்றைய தினம் இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி ஒரு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த நிலையில் இந்தியாவை மாபெரும் உலக சக்தியாக மாற்றுவதற்கான தேர்தல் இது என்றும், தற்போதைய உலக சூழலில் இந்தியாவில் ஒரு வலுவான அரசு தேவை என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய பிரதேச மாநிலம் தாமோ பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகையில், பாஜக அரசு நமது பாதுகாப்பு படைகளை தன்னிறைவு பெற செய்திருக்கிறது. இந்தியா பல நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை இந்தியா ஏற்றுமதி செய்கிறது. ஏழைகளின் நலனை காப்பதில் பாஜக அரசு உறுதியாக இருக்கிறது. சுமார் எண்பது கோடி பயனாளிகளுக்கு இலவச ரேஷன் திட்டத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசு நீட்டித்துள்ளது. தற்போது நடைபெறுவது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவை மாபெரும் உலக சக்தியாக மாற்றுவதற்கான தேர்தலாகும். தற்போதைய உலக சூழலில் இந்தியாவில் ஒரு வலுவான அரசு இருப்பது அவசியமாகும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள், விஜய் வேண்டுகோள். அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்மை ஆளப்போவது யார் என்பதை தீர்மானிக்கும் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இன்று வெள்ளிக்கிழமை தொடங்கி ஜூன் மாதம் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் தமிழகம், புதுச்சேரி உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளில் முதல் கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இந்த நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையிலிருந்தே மக்கள் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தனது வாக்கினை பதிவு செய்திருக்கிறார். சென்னை நீலாங்கரையில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் விஜய் தனது வாக்கினை செலுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழக வெற்றிக்கழக தலைவரான பின் விஜய் செலுத்தும் முதல் வாக்கு இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து அனைவரும் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள் என விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நான் எனது ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளேன். நீங்களும் உங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். பதிலடி கொடுக்கும் திட்டம் இல்லை, பதுங்கி தாக்கும் உத்தியை கையாள்கிறதா ஈரான்? ஈரானின் இஸ்பகான் மாகாணத்திலுள்ள இஸ்பகான் நகரின் வடகிழக்கே ஈரானிய இராணுவ விமான தளத்திற்கு அருகே மூன்று சிறிய அறியப்படாத பறக்கும் பொருட்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தவிரவும் இந்த இராணுவ விமான தளத்தில் உள்ள சில பொருட்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட போதும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றும் ஈரானிய தளபதி ஒருவர் ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த தாக்குதல் ஈரானியர்களை தூண்டிவிடுமா இல்லையா என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது ஈரானின் பதிலை நீங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றீர்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் ஊழியர்கள் நடமாடுவதை கட்டுப்படுத்துமாறு குறிப்பிட்டுள்ளது. ஈரானுக்குள் இஸ்ரேல் நடத்திய பழிவாங்கும் தாக்குதலை தொடர்ந்தே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் பொருட்டு அமெரிக்க அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு டெல் அவிவ் பகுதிக்கு வெளியே தனிப்பட்ட பயணம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜெருசலம் மற்றும் பீர்சேவா பகுதிகளும் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலின் நிலவரம் இவ்வாறு இருக்கையில் உடனடியாக பதிலடி கொடுக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்று ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தின் பின்னணியில் யார் இருக்கிறார் என்பது குறித்து இன்னும் தெளிவு இல்லாததால் ஈரான் சற்று நிதானம் பேணி வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் வெளிநாட்டு செயல்பாடுகள் இருப்பதாக எந்த ஆதாரமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே சமயம் நாங்கள் எந்த வெளிப்புற தாக்குதலையும் பெறவில்லை. மேலும் இந்த சம்பவம் தாக்குதலை விட ஊடுருவலை நோக்கியே சாய்ந்துள்ளதாக தோன்றுகிறது என்று பெயர் தெரியாத நிலையிலான ஒரு கருத்தை அந்த அதிகாரி முன்வைத்திருந்தார். அதே சமயம் இந்த தாக்குதலுக்கு இதுவரை இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்காமல் உள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். மணிப்பூரில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவு. ஆயுதங்களுடன் வாக்குச்சாவடிக்குள் புகுந்த கும்பல் துப்பாக்கிச்சூடு. மணிப்பூரில் மொத்தமுள்ள இரண்டு தொகுதிகளுக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் உள்ள மணிப்பூர் தொகுதியில் இன்று தேர்தல் நடைபெற்றுள்ளது. வெளி மணிப்பூரில் பதினைந்து சட்டசபை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. இந்த தொகுதியில் மீதமுள்ள பதிமூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் இரண்டாவது கட்ட தேர்தல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு நான்கு மணிக்கு நிறைவடைந்தது. வாக்குப்பதிவின் போது ஒரு சில இடங்களில் வன்முறையும் துப்பாக்கிச்சூடு சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது. அம்மாநிலத்தின் கிழக்கு இம்பாலில் உள்ள மெய்ரங் பகுதியில் வாக்குச்சாவடி அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். அதேபோல் தங்ஜூ பகுதியில் வாக்குச்சாவடிக்குள் ஆயுதங்களுடன் நுழைந்த கும்பல் காங்கிரஸ் பூத் ஏஜெண்டை வெளியேற்றிவிட்டு கள்ள ஓட்டு பதிவு செய்துள்ளனர். பின்னர் வாக்கு எந்திரத்தையும் உடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டதாகவும் தற்போது நான்கு மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. மணிப்பூரில் மூன்று மணி நேர நிலவரப்படி அறுபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவிகிதம் வாக்குப்பதிவாகி இருந்தமை என்பதும் குறிப்பிடத்தக்கது.